ஓம் சரவணபவாய.
ஒரு இறைபக்தி கொண்டவர் தினமும் இறைவனிடம், இறைவா, உன்னையே நினைத்து வணங்குகின்றேன், எனக்கு கஷ்டத்தில் மேல் கஷ்டமாக கொடுத்து கொண்டிருக்கிறாய், இதற்கு ஒரு விடிவு காலம்தான் என்ன என்று வேண்டுகின்றார். தினமும் இதேபோல் வேண்டிக் கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் இறைவன் நேராகவே வந்துவிட்டார். இன்று காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல் இறைவன் பேசுகின்றார். உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கின்றார். இறைவா, எனக்கு பொருளாதார சூழ்நிலையில் நான் பின்தங்கி உள்ளேன். நான் மேலும் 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 வளர எனக்கு அருள் புரிவாயாக என்று கேட்கின்றார். அதற்கு இறைவன் சொல்கின்றார், உனக்கு ஒரு 5 லட்சம் கொடுத்தால் நீ முன்னுக்கு வந்து விடுவாயா என்று கேட்கின்றார். ஓ, 5 லட்சம் ஓரளவுக்கு என்னால் சமாளிக்க முடியும் என்கின்றார். சரி, நான் கொடுப்பதென்றால் எனக்கு நீ ஒரு காணிக்கை தர வேண்டும் என்று கேட்கின்றார். சரி, நான் தருகிறேன் என்று கூறுகின்றார். 5 லட்சம் கொடுக்கின்றேன், எனக்கு ஒரு கையை காணிக்கையாக தந்துவிடு என்கின்றார். 5 லட்சத்திற்கு ஆசைப்பட்டு என்னுடைய கையை கொடுக்க முடியுமா என்கின்றார். சரி, வேற என்னதான் பிரச்சனை, ஒரு 10 லட்சம் கொடுக்கட்டுமா என்று கேட்கின்றார். ஓ, 10 லட்சம் நல்ல தொகைதான், கொடுங்கள் என்று கேட்கின்றார். அதற்கு இறைவன் கேட்கின்றான், எனக்கு 2 கைகளும் கொடுத்துவிடு என்கின்றார். 2 கைகளும் கொடுத்துவிட்டு நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்கின்றார். சரி, அதைவிட அதிகமாக தொகையை கொடுக்கிறேன் உனக்கு என்கின்றார். ஒரு 25 லட்சம் தருகிறேன், இதை வைத்து பிழைத்துக்கொள் என்கின்றார். ஆ, நல்ல தொகைதான், இதை வைத்து என்னால் பிழைத்து கொள்ள முடியும் என்று சொன்னபோது 2 கால்களையும் எனக்கு காணிக்கையாக கொடுத்து விடு என்கின்றார். 2 கால்களை கொடுத்து 25 லட்சம் வாங்கி நான் எப்படி நடக்க முடியும், எப்படி என்னால் இதை அனுபவிக்க முடியும் என்று சொல்கின்றார் இந்த இறைபக்தர். சரி, ஒரே ஒரு முறை அதிகமாக தொகையை கொடுத்து விடுகிறேன், இத்துடன் என்னை வேண்டவே வேண்டாம், அதை வைத்து என்னை பிழைத்துக்கொள் என்கின்றார். சரி இறைவா, எனக்கு அதிகமான தொகையை எனக்கு கொடுத்து விடு, நான் அதை வைத்து நான் பிழைத்துக் கொள்கின்றேன், உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று அந்த இறைபக்தர் சொல்கின்றார். 1 கோடி ரூபாய் உனக்கு கொடுத்து விடுகின்றேன், 2 கண்களை கொடுத்து விடு என்கின்றார். இறைவா, 1 கோடி கொடுத்துவிட்டு என் 2 கண்களை எடுத்து விட்டால் நான் அந்த பணத்தை வைத்து நான் என்ன செய்ய முடியும்? இப்படி ஒரு காணிக்கை கேட்கலாமா? நீ இறைவன் தானே என்று சொல்கின்றார் இறைபக்தர். அதற்கு இறைவர் சொல்கிறார், உனக்கு இவ்வளவு விலை உயர்ந்த பொருள்களை உனக்கு கொடுத்துள்ளேன். கண், கை, கால், மூக்கு, செவி என்று ஒவ்வொரு உறுப்புக்கும் எவ்வளவு விலை மதிப்பு, அந்த மதிப்பு தெரியாமல் அதை சரியாக பயன்படுத்த முடியாமல் நீ ஒரு முட்டாளாக இருந்துவிட்டு எனக்கு இறைவா எனக்கு இதை கொடு அதை கொடு என்று கேட்பது நான் கொடுத்ததற்கு மதிப்பே இல்லாமல் போய்விடுகிறது. அதனால் உனக்கு கொடுத்த மதிப்புள்ள பொருட்களை வைத்து நீ மேலும் மேலும் நீ முன்னுக்கு வர வேண்டுமே தவிர எப்போதுமே இறைவனை இதை கொடு அதை கொடு என்று வேண்டுவது அது சரியல்ல. அதனால் எல்லோருக்கும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து உறுப்புகளையும் நான் படைக்கும்போது நன்றாக படைத்து நன்றாக உங்களை மேலும் மேலும் வளர என்னுடைய அருள் தந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீங்கள் அதையெல்லாம் விட்டுவிட்டு அனைத்து உறுப்புகளையும் சோம்பேறித்தனமாக வைத்துவிட்டு இறைவனிடம் வந்து எனக்கு எத்தை கொடு அத்தை கொடு என்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப முடியாத பட்சத்தில் பேசுவது போல் செய்கிறீர்கள். அது தவறு. அதனால் நான் கொடுத்த உங்களுடைய பாகங்களை வைத்து நீங்கள் முன்னுக்கு வருவதே சிறந்தது என்று இறைவன் கூறிவிட்டு மறைந்து விடுகிறார். அதனால் இறைவன் கொடுத்த அனைத்து உறுப்புகளும் நல்லபடியாக இருக்கும்போது நாம் இறைபக்தி என்பது நமக்கு சாதகமாக வருமானால் நாமளும் இந்த உறுப்புகளை வைத்து நாமளும் முன்னுக்கு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஓ முருகா சரணம்.
அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம்.